குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கருங்காலி வாராகியினுடைய பிராண பிரதிஷ்டை நடந்தது. அதை வந்து அடியேன் தான் போய் செஞ்சு வச்சுட்டு வந்தேன். நாம் உண்மையாக இருந்தோம்னா வாராகி நம்ம வீட்டை தேடி நம்ம வீட்டில் வந்து உட்காருவாங்க. இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் வந்து வீட்டில் வச்சு செய்யறது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு உகந்தது கிடையாது. ஸ்டேஜ் வரும்போது என்ன ஆச்சு, எல்லா அந்த வாராகி அப்படின்றது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இப்போ முருகன் வந்துட்டார். நாம் நம்ம குலதெய்வத்தையும் நம்மளுடைய முன்னோர்களையும் நம்ம காவல் தெய்வம், நம்ம ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை நாம் கும்பிட்டாலே எல்லாமே சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த விஷ்ணு மாயா, இந்த வாராகி, பைரவர், காளி இந்த மாதிரிலாம் நாம் வழிபாடு பண்ணும்போது இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது நல்ல ஒரு அதிர்வலையை தரக்கூடியது, நோய்களை குணப்படுத்தக்கூடியது, நம்மளுடைய மனதை பக்குவப்படுத்தக்கூடியது. கணவன் மனைவி ஒன்றா இருக்கும்போது போடலாமா? தீட்டு வீடுகளுக்கு போகும்போது போடலாமா? ஆரம்பத்திலே சொன்னதுதான். இன்ஃபேக்ட் நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். இந்த ருத்ராட்சம் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு
உக்கிர தெய்வங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உக்கிர தெய்வங்களை வந்து நம்ம வழிபடுறோம். அது திடீர்னு ஒரு ஒரு பாரம்பரியமாக கும்பிடுறது வேற, திடீர்னு நம்ம வந்து ஒரு சாமியை வந்து திடீர்னு போய் கும்பிடுறது வேற. இப்போ இந்த உக்கிர தெய்வ வழிபாடு வந்து என்ன மாதிரியான ஒரு பாரம்பரியத்தை, நம்ம தமிழர் பாரம்பரியத்தை இந்த உக்கிர தெய்வ வழிபாட்டுக்கான முக்கியத்துவம் என்ன?
சிக்கலில் சிக்க வைக்கிறத முடிவு பண்ணிட்டீங்க. ஏன்னா இதுக்காக நான் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். குறிப்பாக நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி என்ன நினச்சி கொடுத்தேன்னா, மக்கள் தவறான பாதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அந்த பாதையில் வந்து அவங்க நினச்சிட்டு இருக்காங்க நம்ம அங்கே சீக்கிரமாக போயிடலான்னு. ஆக்சுவலாக அது கிடையாது. அது வந்து தவறான பாதை. அந்த பக்கம் போகாதீங்க, அந்த பக்கம் வழியே கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் முற்பட்ட போது எதிர்ப்புகள் தான் வந்தது. நல்லதை சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஏற்றுக்கிறதுக்கு மக்கள் தயாராக இல்லை. அவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து நம்மளை தப்பாக கைட் பண்ணுறாங்க, இவங்க வந்து சரியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு 10 பேர் இருக்காங்க. அவங்க அந்த 10 பேர் சொல்கிறத வந்து ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னும் போது அது வேறு மாதிரியா இருக்குது. ஆனால் அந்த 10 பேருமே தப்பாக தான்ப்பா சொல்கிறாங்க, அது இப்படி கிடையாது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நமக்கு வந்து அது வந்து இல்லை இவங்க இப்படி சொல்கிறாங்க, நம்ம என்னவோ அவங்க வந்து கும்பிடுறத வேணாம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே உதாரணத்துக்கு வாராகி, எத்தனை வருஷமாக வாராகி தெரியும் உங்களுக்கு சொல்லுங்கள்?
ஒரு 2-3 வருஷமாக தான்.
அதுக்கு முன்னாடி அவங்க சப்த கன்னிகளில் ஒரு கன்னியாக எங்கே இருந்தாங்க? கிராமத்தில் ஏதோ ஒரு எல்லையில் கன்னிமார் வழிபாடில்
அதான் அந்த கன்னிமார் வழிபாடுன்னு சொல்லுவாங்க. அதுலயுமே விக்கிரகங்கள் இருக்கக்கூடிய கோயில்கள் ரொம்ப கம்மி தான்.
ரொம்ப கம்மி. அதில் ஒரு விக்கிரகமாக இருந்தாங்க. அதில் யார் வாராகின்னு சொல்லிட்டு பல பேருக்கு தெரியாது. மொத்தமாக அவ கும்பிட்டுட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான்.
7 செங்கல் வச்சிருப்பாங்க.
அப்படி தான் வந்து கும்பிட்டாங்க. அது எப்படி வந்ததுன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் எல்லாருமே வந்து இப்படி கும்பிட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை கொஞ்சம் தவறாக இருக்குது அப்படின்னு நம்ம பல தகவல்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அதன் மூலமாக நிறைய எதிர்ப்புகளையும் நான் சந்திச்சிருக்கேன். ஆனாலும் கடைசியாக நம்ம உண்மையாக இருந்தால் அதற்கான வெகுமதி நமக்கு கிடைக்கும் அப்படின்றத சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வாராகி, அதாவது கருங்காலி வாராகியினுடைய பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டை நடந்தது. அதை வந்து அடியேன் தான் போய் செஞ்சு வச்சுட்டு வந்தேன். நாம் உண்மையாக இருந்தோம்னா வாராகி நம்ம வீட்டை தேடி நம்ம வீட்டில் வந்து உட்காருவா. நான் என்ன சொன்னேன்னா, வாராகி விக்கிரகம்லாம் வைக்காதீங்க, நமக்கு அது வந்து இது கிடையாது, நம்மளுடைய பாரம்பரியம் கிடையாது. நமக்கு வந்து விநாயகர் விக்கிரகம், முருகர் விக்கிரகம், இந்த மாதிரி சாந்தமான விக்கிரகங்கள், ஃபோட்டோஸ் இப்படி வச்சு கும்பிடுங்க அப்படின்றது தான் நம்ம இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்குது. நம்மளுடைய பெரியவர்களே கூட வந்து இந்த மாதிரியான வழிபாடுகள், பைரவர் வழிபாடு, வாராகி வழிபாடு, இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் வந்து வீட்டில் வச்சு செய்யறது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு உகந்தது கிடையாது. ஏன்னா ஒரு நம்ம வந்து அந்த அளவுக்கு சுத்தமான ஆத்மாவா, நாம் அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கமா? வாராகியினுடைய பூஜை முறைகள் வேறு. அந்த அம்மாவுக்கு பூஜையை வந்து இரவுல தான் பண்ணுவோம், 8 மணிக்கு மேலே தான் பண்ணுவோம். நம்ம தூங்கா தெய்வம்னு சொல்லுவாங்க, விழித்திருக்கக்கூடிய தெய்வம்னு சொல்லுவாங்க.
தூங்காத தெய்வம்னு சொல்லுவாங்க.
அந்த அம்மாவுக்கு பூஜையை வந்து 8 மணிக்கு மேலே 10 மணிக்குள்ளே தான் பண்ணுவாங்க. நம்ம 8:30க்கெலாம் சாப்பிட்டுட்டு குட் நைட் போடுற ஆள். அப்படி இருக்கும்போது நாம் ஏதோ ஒரு ஆவலின் காரணமாக, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பின் காரணமாக நாம் ஒரு பூஜையை தொடங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களால் வழி வழியாக பண்ண முடியுமா? இப்போ நான் எனக்கு ஆசையாக இருக்குமா, நான் வச்சு பூஜை பண்ணுறேன். எனக்கு பிறகு எனக்கு மருமகளோ இல்லை எனக்கு அப்புறம் அந்த பூஜையை பண்ணுறதுக்கு ஆள் இல்லாத போது அது எவ்வளோ பெரிய தவறாகுது இல்லையா? ஒருத்தரை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வந்து வச்சுட்டு நம்மளால் பார்க்க முடியுன்ற அளவுக்கு நம்ம பார்த்துடுறோம். நம்மளால் முடியாதப்போ நம்ம என்ன பண்ணுறது? அதனால் நமக்கு எது முடியுமோ அதையே நாம் தொடர்ந்து செய்யலாம். அதில் வாராகி வழிபாடு அப்படின்னும் போது விக்கிரக வழிபாடு வேண்டாம். உங்களுக்கு வாராகி கும்பிடணும், இல்லை எல்லாரும் கும்பிட்றாங்க நல்லது நடக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு விளக்கு ஏற்றிட்டு அதில் அம்மா இந்த விளக்கில் நீங்கள் வந்து எனக்கு அருள் புரியுங்க அப்படின்னு சொன்னாலும் வரக்கூடியவள் தான் வாராகி. எவ்வளவோ நான் சொல்லும்பொழுது நம்ம வீட்டில் வந்து வாராகி கிடையாது.
நம்ம ஆன்லைன் ஷாப்பில் கூட வாராகி விக்கிரகங்கள்லாம் கிடையாது. நான் வாராகியை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன், நானும் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நிறைய பதிவுகள் வாராகிக்காக நான் கொடுத்தோம் இருக்கேன். அது உண்மை பதிவுகள் எல்லாமே அந்த மாதிரி கொடுக்க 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 ஒரு ஸ்டேஜ் வரும்போது என்ன ஆச்சு, எல்லா அந்த வாராகி அப்படின்றது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இப்போ முருகன் வந்துட்டார். ரீல்ஸ்லேயே கூட பார்த்திங்கன்னா முருகனுக்கான முறைகள் தான் போயிட்டுருக்கோம். இப்படி சில விஷயங்கள் வந்து நாம் பெரியோர்களினுடைய அனுமதியோட அவர்களுக்கு அந்த கடவுளுக்குரிய உபாசகர்கள் இருப்பாங்க. அதனுடைய பூஜை முறை என்ன, அம்மனுக்கான நிவேத்தியம் என்ன, அம்மனுக்கான வழிபாட்டு முறைகள் என்ன, அம்மனுக்கான ஸ்லோகங்கள் என்ன, அந்த ஸ்லோகத்தை எத்தனை முறை சொல்லணும், அந்த ஸ்லோகத்தை என்னைக்கெல்லாம் சொல்லணும், இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வந்து ஒரு உபாசகர், அவங்களுக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு உபாசகர் இருப்பார். அந்த உபாசகர் மூலமாக நாம் அதை கேட்டு தெரிஞ்சு அவர் அந்த பூஜை முறையை சொல்லி கொடுத்து, இல்லை அவரே அந்த பூஜையை செஞ்சு காமிச்சு இப்படி தாம்மா செய்யணும் அப்படின்னு நம்மளுக்கு வழி நடத்தி அதற்கு பிறகு நம்மளால் முடியும் அப்படின்னா நாம் செஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னும் போது நமக்கு ஆசையாக இருக்கா அந்த ஒரு பூஜையை உரிய உபாசகரை கூட்டிகிட்டு வந்து அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் பூஜை பண்ணிக்கிங்க. அதற்கு பிறகு வழக்கம் போல் ஒரு நெய் விளக்கு ஏற்றி கூட நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிங்க. ரிஸ்க் எடுக்காதீங்க.
இப்போ நீங்கள் வந்து வராகியை சொல்கிறீங்க, நம்மளுடைய தமிழர் பாரம்பரியங்களுக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத நிறைய சாமிகள்லாம் இப்போ கொண்டு வராங்க. இப்போ விஷ்ணு மாயா வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவில் நம்ம இப்போ குட்டிச்சாத்தான் அப்படின்னு நம்ம சொல்லி ஒரு டைமில் வந்து அது பயங்கரமான ஒரு அமானுஷ்யங்கள் நிறைந்த ஒரு விஷயமா நம்ம பார்த்ததே விஷ்ணு மாயா அவனுடைய அந்த சாமியுடைய ஒரிஜினல் பேரில் வந்து வழிபாடு பண்ணுறாங்க. அதை வந்து வீட்டுக்கு விக்கிரகங்கள் எடுத்துகிட்டு வர்றாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறப்ப என்னப்பா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
எத்த தின்னா பித்தம் தெளியும். நாம் நம்ம குலதெய்வத்தையும் நம்மளுடைய முன்னோர்களையும் நம்ம காவல் தெய்வம், நம்ம ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை நாம் கும்பிட்டாலே எல்லாமே சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த விஷ்ணு மாயா, இந்த வாராகி, பைரவர், காளி இந்த மாதிரிலாம் நாம் வழிபாடு பண்ணும்போது நான் அவங்களுடைய பாதையிலேயே போகிறேன் வழிபாடு பண்ணுறீங்க. இப்போ நீங்களே உங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணுறீங்க, உங்ககிட்ட அந்த சுவாமி பேசணும்னு நினைக்குது அப்படின்னும் போது நான் பாதி ராத்திரியில் ஒரு 12 மணி ராத்திரியில் டம்முன்னு ஏதாவது ஒரு பொருள் விழுந்தா நீங்கள் என்ன நினைப்பீங்க? அப்போது அங்கே வந்து அந்த கடவுள் ஆவாகனம் ஆயிட்டாரு, வந்துட்டாரு. அந்த கடவுளை நீங்கள் மறுபடியும் அங்கேயே இருந்து தக்க வச்சுக்கணும். அந்த கடவுளினுடைய மொழி என்ன நம்ம சொல்லிக்கலாம். அவங்க வந்து அன்பே உருவானவங்க, குழந்த மாதிரி, அவங்க ரொம்ப சாந்தமானவங்க, தாய்க்கு நிகரானவங்க நம்ம சொல்லலாம். ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு முறைகள் இருக்குது. அந்த முறைகளை நம்ம தவறும்பொழுது அவங்களுடைய கோபத்துக்கும் நாம் ஆளாகக்கூடிய சூழல் வரும். நாம் சமாளிச்சிடலாம் அதனுடைய பிரச்சனைகளை. நம்மளுடைய அடுத்த தலைமுறைகள் அவங்க நம்மளுக்கு அடுத்தது எடுத்து நடத்த முடியாத போது, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாத போது நாமளே அதை தப்பாக பிரயோகப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். நம்மளால் முடிஞ்சிருக்கு, நம்ம ஒரு பூஜை பண்ணுறோம், அந்த பூஜை முடிஞ்சுது. இப்போ நமக்காக இப்போ நாம் ஏதோ ஒரு பூஜை பண்ணுறோம், அந்த பூஜை தொடர முடியாது அப்படின்னும் போது நாமளே அந்த பூஜையை வந்து முடிச்சுக்கணும். இப்போ ஒரு லிங்க வழிபாடு பண்ணுறீங்க, இப்போ நான் என்னையே சொல்கிறேனே, நான் இப்போ வந்து ஆத்ம பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன், தீட்சைகள்லாம் எடுத்து ஆத்ம பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பிறகு எனக்கு உடம்புக்கு முடியலன்னா அந்த பூஜை வந்து என் கணவர் தொடருவார். கணவருக்கு பிறகு அந்த பூஜையை தொடர்றதுக்கு ஆள் கிடையாது. அப்போது அந்த லிங்கத்தை என்ன பண்ணலாம், கோயிலில் கொண்டு போய் கொடுத்துடலாம். அது வந்து அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு போக முடியாது அப்படின்னும் போது அதுக்கு வந்து இவ்வளோ யோசனைகள் நாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஒரு விக்கிரகத்தை ஒரு நம்ம ஆசைக்காக ஒரு 10 நிமிஷம் யோசனை பண்ணி வாங்கிட்டு வந்து வச்சிடுறோம். ஆனால் வச்சிட்ட பிறகு அதை எடுக்கவும் முடியாது, பூஜையை தொடரவும் முடியாது. இது எல்லா கடவுள்களுக்குமே நான் சொல்கிறேன், எல்லா உக்கிர கடவுள்களுக்குமே நான் சொல்கிறேன். ஒரு உங்களுடைய ஆசைக்காக நீங்கள் கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அதை தொடரவும் முடியாமல் ஸ்டாப் பண்ணவும் முடியாமல் அது மனசு வேதனை அடையுது இல்லையா, அது வேண்டாம். அதனால் நமக்கு ஈஸியான வழிபாடுகள் எதுவோ அதை நாம் பண்ணிட்டு போகலாம்.
நீங்களே ருத்ராட்சம் போட்டிருக்கீங்க, உங்கள்கிட்டயே தான் அந்த கேள்வியையும் கேட்குறேன். ஏன்னா இன்னைக்கு ஆண்களே ருத்ராட்சம் அணியலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் இருக்கு. அப்போ பெண்கள் ருத்ராட்சம் அணியலாமா, இல்லை ருத்ராட்சம் வந்து குடும்ப இல்லற வாழ்க்கையில இருக்கிறவங்க அணியலாமா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு இந்த ருத்ராட்சத்தை வச்சு.
ருத்ராட்சம் இறைவன் நமக்கு தந்த அற்புதமான நன்கொடை, இறைவன் நமக்கு தந்த பெரிய கொடை, இயற்கை நமக்கு தந்த ஒரு பெரிய வரப்பிரசாதம், எது வேணாலும் வச்சுக்கலாம். இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது நல்ல ஒரு அதிர்வலையை தரக்கூடியது, நோய்களை குணப்படுத்தக்கூடியது, நம்மளுடைய மனதை பக்குவப்படுத்தக்கூடியது. இதுதான். இது வந்து இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க தான் போடணும் அவங்க தான் போடணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து அதை பண்ண, இதை போட்டுக்கிறதுக்கே வந்து தகுதிகள் வேணும் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டாங்க. அப்படி கிடையாது. எல்லாருமே பிறக்கும்போது நல்லவர்கள் தான். அவங்களுடைய சூழ்நிலை, அவங்களுடைய வாழ்வியல் முறை அப்படிங்கிறத மாறுது. அதனால யாரையுமே நம்ம வந்து நீ கெட்ட வண்டியை போடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை போடுறேன்னு நீ நல்லவனா மாறலாமே இல்லையா? அதனால ஒரு ஆன்மீக சின்னம் அப்படின்னும் போது இதை யார் வேணாலுமே போட்டுக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இதை போடும்பொழுது குறைந்தபட்சம் நாம் தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அசைவம் தவிர்க்கணும், தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், தேவையில்லாமல் பொய் சொல்லக்கூடாது. இது ரெண்டுத்தை தவிர்த்தாலே இந்த ருத்ராட்சம் அப்படின்றது சதா சர்வ காலமும் போடலாம். இது நிறைய பேர் நீங்களே கூட கேட்கறது தயங்கலாம். இது வந்து கணவன் மனைவி ஒன்றா இருக்கும்போது போடலாமா, தீட்டு வீடுகளுக்கு போகும்போது போடலாமா? ஆரம்பத்திலே சொன்னதுதான், தீட்டு நின்னாதான் ஒரு ஜனனம். அதனால் இதுக்கு வந்து அந்த இதெல்லாம் கிடையாது. அதனால் இது எப்பொழுதுமே போட்டுக்கலாம், தவறே கிடையாது. இதை போடும்பொழுதே உங்களுக்கே ஒரு மனசாட்சி, ஒரு இதை போட்டிருக்கோம் நம்ம சாப்பிட்றோமே அப்படிங்கிறது ஒரு உணர்த்தம் இல்லையா? அதனால் நீங்கள் போட ஆரம்பிச்சிக்கிட்டீங்கனாலே உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் அதிர்வலை அப்படின்றது வர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த ருத்ராட்சம் மட்டும் இல்லை, எந்த ஒரு மாலையாக இருந்தாலும் யார் வேணாலும் போடலாம், எந்த தவறும் கிடையாது. குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை யார் வேணாலும் போடலாம். இன்ஃபேக்ட் நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். இந்த ருத்ராட்சம் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு நைட்டில் போட்டுக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணிங்கன்னா, இந்த ஒரே ஒரு ருத்ராட்சம் போட்டு பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த ருத்ராட்சத்தை இரவில் தண்ணியில் போட்டு வச்சுட்டு மறுநாள் அந்த ருத்ராட்சம் ஊறிய தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுடைய நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாகும். இப்படி இந்த ருத்ராட்சத்துக்கு நிறைய நல்ல அதிர்வலை இருக்குது. இப்போ அதை வந்து ஒரு சிலர் போடும்போது பயமுறுத்தி விட்டுறாங்க. ஆனால் எல்லாருமே போடலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.